அழகு தமிழ் அகாடமி அன்புடன் வரவேற்கிறது. எதற்காக இந்த காணொலி அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஃபஸ்ட் ஆஃப் ஆல் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னா பார்த்தீங்கன்னா, நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் அனைவருமே என்னை மன்னிச்சிருங்க. என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கிட்டத்தட்ட ஒரு தொண்ணூறு நாள் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு வீடியோவுமே வரல. கடைசியாக ஒரு வீடியோ போட்டேன், அது இன்னை வரை இன்னைக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா எண்பத்தி ஒம்பது நாள் டு நைன் ஹவர்ஸ் ஆகுது. அதுவும் கிட்டத்தட்ட தொண்ணூறு நாள் வந்து கடைசி அந்த ஒரு வீடியோ தான். அதுக்கப்புறம் எந்த வீடியோவுமே வரல. கால சூழ்நிலைகளால் ஒரு சில வீடியோலாம் போட முடியல. எப்படிலாம் பண்ணணும் பண்ணணும்னு நினச்சிட்டு இருந்தேன், பண்ண முடியல. தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க. அடுத்து என்ன அப்படின்னா, நாளை நடக்க போகிற குரூப் ஃபோர் பற்றி தான் ஒரு சில தகவல்கள்லாம் சொல்ல வந்திருக்கேன். அதில் என்னென்ன பார்த்தீங்க அப்படின்னா, நாளை பார்த்தீங்க அப்படின்னா ஜூன் ஒன்பது எல்லாருக்குமே தெரியும். நாளைக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் அப்படின்னு. நாளைக்கு எழுத போகிற குரூப் ஃபோர் எழுத போகிற மாணவர்கள் அனைவருக்கும் வெற்றி பெறணும்னு மனசார கடவுள்கிட்ட நான் வேண்டிக்கிறேன். அதாவது குரூப் ஃபோர் எக்ஸாமும் நானும் அப்ளை பண்ணியிருக்கேன். நான் வெற்றி பெறணும் இல்லையோ, என்னுடைய சப்ஸ்கிரைபரும் சரி, என்னுடைய மாணவர்களும் சரி, எல்லாருமே குரூப் ஃபோருக்குன்னு படித்து எஃபோர்ட் போட்டு படித்த அனைவருமே வெற்றி பெறணும்னு மனசார வாழ்த்துறேன். மொத்தம் கடவுள்கிட்டே வேண்டிக்கிறேன், எல்லாருமே வெற்றி பெறணும் அப்படின்னு. என்ன அப்படின்னா, நாளை குரூப் ஃபோர் தேர்வு ஒரு சில தகவல்கள் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, எல்லாருமே ஆல் டிக்கெட் டவுன்லோட் பண்ணியிருப்பீங்க. அந்த ஆல் டிக்கெட்டில் உங்களுடைய எக்ஸாம் சென்டர் எங்கே இருக்கோ அந்த சென்டருக்கு சீக்கிரமாக போயிட்டு ரீச் ஆயிருங்க. ஏன்னா வருகை நேரம் பார்த்தீங்க அப்படின்னா எயிட் தேர்ட்டின்னு போட்டிருக்காங்க. நீங்கள் எட்டு மணிக்கே போயிருங்க. அதுக்கப்புறம் காலையில் வந்து சாப்பிட்டு போங்க, சாப்பிடாம போகாதீங்க. எத்தனையோ நாள் வந்து போயிட்டோம். அதாவது எல்லா நாளுமே வந்து நம்ம சாப்பிட்டா சாப்பிடாம படிச்சிருப்போம். அந்த எல்லாவுடைய நாள் வெளிப்படும் நாள் தான் நாளைக்கு ஒரு நாள். நாளைக்கு ஜாலியாக போங்க, போய் சாப்பிட்டு எட் எட்டு மணிக்கு போ எக்ஸாம் சென்டருக்கு போயிட்டு எக்ஸாம் எழுதுங்க. நாளை நடக்க போகிற அந்த மூணு மணி நேரம் தான் நம்மளுடைய வாழ்க்கையே தீர்மானிக்க போகுது. அதனால் நல்லபடியாக போயிட்டு எழுதுங்க. ஆல் டிக்கெட் எடுத்துக்குங்க, பிளாக் பால் பாயிண்ட் பென் எடுத்துக்குங்க, ஒரு ரெண்டு பென் எடுத்துக்குங்க. ஆதார் கார்டு வந்து ஒரிஜினல் எடுத்துகிட்டு வர சொல்லியிருக்காங்க, அது எடுத்துக்குங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா, இந்த பேகு இதெல்லாம் ஒரு சில எக்ஸாம் சென்டரில் பார்த்தீங்கன்னா வைக்கிறதுக்கு இடம் கொடுப்பாங்க, ஒரு சில இடத்துல கொடுக்க மாட்டாங்க. தயவு செஞ்சு நீங்கள் வீட்டிலேயே வச்சுட்டு வந்துடுங்க. செல்லு, அதாவது மொபைலு, ஸ்மார்ட் வாட்ச் எதுவும் கட்டிகிட்டு போகாதீங்க. வாட்ச் அலோவ் பண்ணுவாங்கன்னு சொல்லுவாங்க, ஆனால் வாட்ச் அலோவ் பண்ணால் பண்ணுவாங்களான்னு தெரியல. ஏன்னா நான் இப்போ இருக்கிற சூழ்நிலையில் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா வாட்சையும் செக் பண்ண முடியாது. நான் கடைசியாக போகும்போது எல்லா வாட்சையும் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட செக் பண்ணிகிட்டு இருக்க முடியாது, அதனால் எல்லாருமே வாட்சை வச்சுட்டு வந்துடுங்கன்னு சொல்லிட்டாங்க. அந்த மாதிரி நாளைக்கு நடக்க போகிறதுல என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, எக்ஸாம் சென்டரை பொறுத்து தான் இருக்குது. அதனால் முழு வச்ச வாட்சையை வந்து கட்டிச்சிட்டு போங்க. அதாவது அனலாக்குன்னு சொல்லுவாங்க, அதை அந்த வாட்சையை கட்டிகிட்டு போங்க. நல்லபடியாக எழுதுங்க. நாளைக்கு நீங்கள் வந்து பதட்டம் இல்லாமல் போங்க. கொஷின் பேப்பர் கொடுத்துட்டாங்க அப்படின்னா பதட்டம் இல்லாமல் எழுதுங்க. அதில் எந்த ஒரு பிரச்சனையுமே இருக்காது. பிரச்சனை இருக்காதுன்னா எப்படி சொல்கிறது அப்படின்னா, பதட்டமே படாதீங்க. இவ்வளோ நாள் இவ்வளோ எக்ஸாம் எழுதிட்டோம், பார்ப்போம். கண்டிப்பாக நாளைக்கு குரூப் ஃபோர் எக்ஸாமுன்றது ஈஸியாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே இருக்காது. ஈஸியாக அப்படின்னா என்ன அப்படின்னா, கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒன் ஃபிஃப்டி ஒன் ஃபிஃப்டி இல்லை ஒன் சிக்ஸ்டி வந்து கொஷின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா ஈஸியாக தான் இருக்கும். மிஞ்சி போனால் அதில் வெற்றி பெற தேவையான என்ன அப்படின்னா ஒரு பத்து இருபது வினாக்கள் தான் வெற்றி பெற நமக்கு தேவையானது அப்படின்னு ஒன்று இருக்கும். அதெல்லாம் கொஞ்சம் அங்கே முன்ன பின்ன தான் கேட்டிருப்பாங்க. அதை கொஞ்சம் கெஸ்ஸிங் பண்ணி போடுற மாதிரி தான் இருக்குமே தவிர வேறு எதுவுமே இருக்காது. போய் நல்லபடியாக எக்ஸாம் எழுதுங்க. பதட்டப்படாதீங்க. முதல்ல ஃபஸ்ட் ஆஃப் ஆல் பார்த்தீங்க அப்படின்னா பதட்ட பதட்டம் மட்டும் பட்டுறாதீங்க. ஒரு கொஷின் தப்பாயிருச்சு அப்படின்னா அடுத்த கொஷினுக்கு போயிருங்க. அதை ஃபஸ்ட்டு கொஷின் தப்பாயிருச்சே, ஃபஸ்ட்டு கொஷினே தப்பாயிருச்சே அப்படின்லாம் நினைக்காதீங்க. ஃபஸ்ட்டு கொஷின் தப்பாக ஆனதுனால வாழ்க்கை வந்து என்ன ஆகும் அப்படின்றதெல்லாம் ஒன்றும் கிடையாது. அதே மாதிரி நாளைக்கு குரூப் ஃபோர் எக்ஸாம் வந்து நல்லபடியாக எழுதுங்க. என்ன நடந்தாலும் பார்த்துக்கலாம். அருமை உடைத்தென்று அசாவாமை வேண்டும், பெருமை முயற்சி தரும் அப்படின்ற மாதிரி போயிட்டு எழுதுங்க. என்ன வேணால் நடக்கட்டும், பார்த்துக்கலாம். நம்மளுடைய பெஸ்ட்டை கொடுத்துட்டு வாங்க. ஓகேவா? அந்த மாதிரி பெஸ்ட்டு எழுதி கொடுத்துட்டு வாங்க. நல்லபடியாக எழுதுங்க. நல்லபடியாக எழுதுங்க. கொஷின்ஸ் ரொம்ப ஈஸியாக தான் இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமுமே கிடையாது. கண்டிப்பாக எழுதுங்க. கஷ்டப்பட்டு ஒரு நாலஞ்சு மாதமாக கஷ்டப்பட்டு படித்து எழுதணும். அந்த கஷ்டத்துக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். கிடைக்காமலாம் இருக்காது. உழைப்பின்றி ஊதியம் இல்லை. உழைப்புக்கான பலன் கண்டிப்பாக கிடைக்கும். எல்லாருமே பெஸ்ட்டாக எழுதிட்டு வாங்க, பார்ப்போம். மீண்டும் வேறொரு தகவலிடம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.